வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் நம்ம மார்கழி பூக்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த பிள்ளையாரப்பன் எந்த பூவை பத்தி பேச சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாமா? கருங்குவளை, வெள்ளை அல்லி. மாணிக்கவாசகர் சொல்லுவார், பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால். செங்கமலமும் அதுல சொல்றாரு, பைங்குவளை கருங்குவளைன்னு இருக்கு. இந்த கருங்குவளைங்கிறது ஆஹ் நீங்க பார்க்கலாம், ஆம்பல்னு ஒண்ணு பூக்கும், அதுக்கு வாசனையே இருக்காது. ஆனா இந்த கருங்குவளை வெண்குவளைக்கெல்லாம் நல்ல வாசம் இருக்கும், நிறைய வண்டு வரும். இதெல்லாம் செழித்து இருந்த காலம் அது அப்படிங்கிறத இந்த பாடல்கள் காட்டுறது. இந்த மார்கழி பூக்கள்ல இன்னைக்கு அழகா அதை பத்தி குவளை பூவை பத்தி நினைச்சோம். குவளை அப்படின்னா குவளை கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. குவளை கண்ணி அப்படின்னா குவளை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே அப்படின்னுட்டு. இந்த மார்கழி மாசத்துல என்ன ரொம்ப சிறப்பு, திருவாதிரை சிறப்பு அதெல்லாம் சொல்லியாச்சு. பெரிய ஏகாதசி, மோக்ஷ ஏகாதசி, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இந்த மோக்ஷ ஏகாதசி எப்படி அப்படின்னு கேட்டாக்கா, நாங்க குழந்தையா இருந்த பொழுது பெரியவங்களுக்கெல்லாம் உபவாசம் இருக்கணும், கோவிலுக்கு போகணும் அந்த நினைப்புல இருப்பாங்க. நாங்கள்லாம் இன் முதல் நாள் ராத்திரி தூங்க மாட்டோம், அழகா பரமபதம் பிரிச்சு வச்சுண்டு எல்லாரும் தாயக்கட்டையை வச்சுண்டு அப்படியே அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டு சதுரங்களையும் அப்படி ஒரு சுத்தி பாம்புல சறுக்கி விழுந்து ஏணியில ஏறி கண் விழித்து அடுத்த நாள் காலையில குளிச்சுட்டு கோயிலுக்கு ஓடுவோம் பாருங்கோ. அந்த ஆனந்தம் இன்னைக்கும் இருக்கு. எனக்கு லக்ஷ்மின்னு ஒருத்தங்க கேட்டாங்க, கார்த்திகை மாசத்துல நம்ம சாயங்காலத்துல விளக்கேத்துறோம், இந்த மார்கழி மாசத்துல அதிகாலையில விளக்கேத்துறோமே ஏன் அப்படின்னுட்டு. அது ஏன்னு கேட்டாக்க, தேவர்களுக்கு அது அதிகாலை நேரம், அதுதான் ஆரம்பம், முதல் மாதம், மார்க சீர்ஷம், மாதங்களில் வழிகாட்டுகின்ற தலையாய மாதம். அதனால அதிகாலையில எல்லார் வீட்லயும் அந்த பழக்கம் இல்லை, புதுசா ஏத்தினாலும் தப்பு இல்லை. ஆக கார்த்திகையில மாலையிலும் மார்கழியில காலையிலும் விளக்கேத்துறதும் ஒரு வழக்கமாக இருக்கிறது. சரி, எம்பெருமானுக்கு முரஹரன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. யார் இந்த முரன்? யார் இந்த ஹரன்? முரனை அழித்தவன் முராரி. யாரு? மகாவிஷ்ணு. முரன்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் ரொம்ப எல்லாரையும் பாடாப்படுத்தின்னு இருந்தான். எல்லாருமா போய் அவர்கிட்ட முறையிட்ட பொழுது பாற்கடல் தன்னில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமன் சொல்றார், நான் வந்து முரனை சம்ஹரிக்கிறேன் அப்படின்னு அவனோட போரிட்டு ஜெயிச்சுடுறார். ஜெயிச்ச பிறகு ஒரு குகையில போய் அவர் படுத்துன்னு இருக்கும் பொழுது கீழே விழுந்த முரண் எழுந்து ஓடி வரான், வாளை உருவிண்டு திருப்பி பெருமாளோட சண்டை போடுறதுக்கு. அந்த நேரத்துல அவருடைய சரீரத்திலிருந்து ஒரு பெண் சக்தி வெளிப்பட்டாள். யோக நித்ரா தேவியும் இருந்திருக்கா, அது பின்னால வரும். இப்போ இந்த பெண் சக்தி அவள் வந்து என்ன பண்றா, அந்த முரணை அழிக்கிறாள். அந்த பெண் சக்திக்கு ஏகாதசி அப்படின்னு பேரு. ஆகையினால முரணை அழித்த அந்த ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்று நம்முடைய மக்கள் கொண்டாடுகிறார்கள். அன்னைக்கு என்ன, அது வரைக்கும் மூடியே இருக்கும் அந்த சொர்க்க வாசல். அன்னைக்கு திறந்து எம்பெருமான் அதுல போற பொழுது பின்னாலேயே புகுவார் அவர் பின் புகுவோம் அப்படின்னுட்டு அடியார்கள் கூட்டம் போனா சொர்க்கம் நிச்சயம். விஷ்ணுவை கும்பிடுறவனுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிறதுக்காகத்தான் எல்லாரும் விழுந்தடிச்சுன்னு ஓடுவோமே. எல்லாருக்கும் என்ன வேணும்? சொர்க்க பதவி வேணும். இந்த வாழ்க்கை வாழ்ந்து முறையாக வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்னொரு கதை கூட உண்டு. இந்த சொர்க்கவாசல் கதை சொல்றேன். ஒரு தரம் யோக நித்ரையில் மகாவிஷ்ணு ஆழ்ந்திருந்த பொழுது, யோக நித்ரைங்கிறது தூக்கம் இல்லை, அது யோக நித்ரைங்கிறது அவரால் மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம பண்றதுதான் வெறும் நித்ரை. அந்த யோக நித்ரை பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவரோட காதுல இருந்து ரெண்டு அசுரர்கள் வராங்க. இது எதுக்குன்னு கேட்டா பிரம்மாவை அடக்குவதற்காக. ஒரு முறை பிரம்மாக்கு கொஞ்சம் அகம்பாவம் வந்துதான், உனக்கு நான் எப்ப வைக்கணுங்கிறத தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு perumal காதுல இருந்து மது கைட்டப்பன் அப்படின்னு ரெண்டு பேர் ராட்சசர்கள் வந்தார்கள். வந்த உடனே பார்த்தா சுத்திலும் ஒரே ஜலம், தாமரை பூல யாரோ உட்காந்துருக்கான் சொல்லி அவனை போய் அடிக்கலாம் அப்படின்னு போய் பார்த்தாக்க பிரம்மா அவர் விழுந்தடிச்சுன்னு எங்கெல்லாமோ ஓடுறாரு. இவங்களும் துரத்திட்டே போறாங்க. எம்பெருமான் கிட்டே வந்து சரணாகதின்னு அடைஞ்சு என்னை காப்பாத்துங்கோ, இந்த ராட்சசர்கள் ரெண்டு பேரும் என்னை துரத்துறாங்க அப்படின்ன பொழுது, கவலைப்படாத நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி, அதாவது பிரம்மாவுக்கு புரியணும், அவருக்கும் மேற்பட்ட தெய்வம் மகாவிஷ்ணுங்கிறத அவருக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மது கைட்டப்பர் ரெண்டு பேருடைய போரிடுறார். எத்தனை நாள், ரொம்ப நாள் சண்டை நடக்கிறது. அப்போ perumal சொல்றார், ராட்சசர்களே, இவ்வளவு காலம் என்னோட போரிட்டீர்கள், நான் உங்களுக்கு ஏதாவது வரம் தரலாமா அப்படின்னு கேட்ட பொழுது, அந்த அகம்பாவம் வரப்பொழுது எப்படி கண்ணை மறைக்கிறதுங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கணும். நாம கூட பேசுவோம், பேசுற போது அந்த அகம்பாவம் தொனிக்கிற பொழுது நம்மள அறியாம தேவையில்லாம வார்த்தைகளை விடுவோம். அதெல்லாம் தான் இந்த கதைகளை பார்க்குற போது நம்ம என்ன தெரியுமா, வெறும் கதையா கேட்கக்கூடாது. இந்த கதை என்ன காட்டுகிறது, நாம எப்படி இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த மதுவும் கைடப்பனும் ஒத்தனை ஒத்தம் பார்த்துட்டானா, ம் இவர் நமக்கு வரம் தராராம். நாங்க தரோம் சுவாமி, உனக்கு என்ன வரம் வேணும் கேளும் அப்படின்னு கேட்ட பொழுது, எனக்கு வேறொன்றும் வேண்டாம், உங்கள் இருவரையும் சம்ஹரிக்க வேண்டும். அடாடாடாடா, வாயை கொடுத்து மாட்டிண்டோமே. வரம் கேளுன்னு கேட்டாக்க உங்க ரெண்டு பேரையும் சம்ஹரிக்கணும்னு அவர் சொல்லிட்டாரே, சரி வா திருப்பி சண்டை போடலாம் அப்படின்னு சண்டை போடுறாங்க. அப்ப ஒருத்தன் சொல்றான், இங்கு எங்கு பார்த்தாலும் அப்புவாக இருக்கிறது. அப்புன்னா என்ன? ஜலம். ஒரே ஜலமாக இருக்கிறது. ஜலமே இல்லாத இடத்தில் எம்மை நீங்கள் கொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்பு இல்லாத தன் தொடையில் இருத்தி மது கைடபர் ரெண்டு பேரையும் சம்ஹரிக்க போகின்ற பொழுது ரெண்டு பேரும் அறிவு வந்தது. ஏன்னா எம்பெருமானுடைய ஸ்பர்ஷம் பட்டதுனால புத்தி வந்தது. அதை புரிஞ்சுக்கணும். எங்கேயோ ஒரு சம்பந்தம் இருந்தால் அது நம்மளை காப்பாற்றி விடும். கடைசி நேரத்துல நல்ல புத்தி வந்து எங்களை உயிரோட விடுங்கன்னு சொல்லலை. ஏன்னா அவர் சொல்லிட்டார், அப்பு இல்லாத என் தொடையில், பிருத்வியில் என் தொடையில் உங்களை சம்ஹரிக்கிறேன்னு சொன்ன பொழுது ரெண்டு பேரும் கையை கூப்பி, சுவாமி எங்களை சம்ஹாரம் பண்ணுங்கோ, ஆனா நீங்க சம்ஹாரம் பண்ணுவதினால் எங்களுக்கு வைகுண்டத்தில் இடம் வேண்டும், சொர்க்கத்தில் இடம் வேண்டும். எப்படி? சும்மா எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்ல, எங்களோட சேர்ந்து அந்த ஏகாதசி அன்று, அந்த நாள் அன்று, பெரிய ஏகாதசி அன்று உங்களுக்கு அழகான அலங்காரத்தோட நீங்கள் முன்னே செல்ல, உங்கள் பின்னால் அடியார் குழாத்தோடு எங்களுக்கும் அந்த பரமபத வாசல் கடக்கின்ற பாக்கியத்தை தர வேண்டும். கடைசி நேரத்துல ஒரு புத்தி எப்படி மாறி நல்லவங்களா மாறிட்டாங்க. ஏன்னா அவங்க எங்க இருந்து வந்தவங்க? எம்பெருமானுடைய கர்ணங்களில் இருந்து வந்தவர்கள். நடுவுல கொஞ்சம் ஒரு மாயையினால பொல்லாதவர்களாக இருந்து பிறகு எம்பெருமானுடைய ஸ்பர்ஷம் படுகின்ற பொழுது நல்ல புத்தி வந்து எங்களுக்கும் சொர்க்கம் வேணும்னு கேட்டதுனாலதான் அன்னைக்கு எம்பெருமான் இந்த நட போட்டுண்டு வர அழகை பார்க்கணும். அப்படி எல்லா வைஷ்ணவ ஆலயங்களிலும் அந்த சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு எம்பெருமான் தாண்டி வர அத்தனை பேரும் தாண்டி வரும் பொழுது கண்ணுக்கு தெரியாமல் அந்த மது கைடபர் ரெண்டு பேருமே வந்து சொர்க்கத்தை அடைந்தார்கள் அப்படிங்கிற அந்த கதையை கேட்கிற பொழுதுதான், ஓ அதனாலதான் எல்லாரும் அதிகாலையில விழுந்து அடிச்சுட்டு ஓடி போய் எம்பெருமான் பின்னால ஓடுறாளா அப்படிங்கிற அந்த கதை தெரிஞ்சுக்கணும். ஏதோ perumal போறார் நம்மளும் போறோம்னு இருக்கக்கூடாது. நம்மளுடைய எல்லா ஆலயங்களிலுமே எந்த ஒரு சாங்கியமோ எந்த ஒரு உற்சவமோ நடக்கின்ற பொழுது அதுக்கு உள்பொருள் என்ன அது தெரியணும். அது தெரிகின்ற பொழுதுதான் நீங்க அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ல முடியும். சொர்க்கவாசல் திறந்துரும், எம்பெருமான் போவார், நம்மளாம் பின்னால போறோம் அப்படின்னாக்கா அது சாதாரண விஷயம். ஏன் போறோம், வேற யார் அப்படி போயிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கேட்கிற பொழுதுதான் நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட மோட்ச ஏகாதசி அதுக்கு பெரியவர்கள் எல்லாரும் உபவாசம் இருந்து, இந்த உபவாசம்ங்கிறது நம்ம நாட்டுல மட்டும்தான் இல்லை, மற்ற நாட்டுல எப்படி சொல்றாங்கன்னா ஃபாஸ்டிங். அதாவது நீங்க எப்ப பாரு சாப்பாடை போட்டு இந்த வயிற்றுக்கு வேலை கொடுக்கவே கூடாது, எப்பவான்னு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் கொடுங்கோ அப்படின்னு சொல்றாங்கல்ல. அவங்க சொல்ற நாட்கள் வேற. நம்ம அது மாதிரி விரதங்கள், நல்ல நாட்கள், ஒரு புனிதமான நாட்கள்ங்கிற பொழுது நாம விரதம் இருக்கும். அன்னைக்கு விரதம் இருந்து அடுத்த நாள் காலையில சொர்க்கவாசல் திறந்த பிறகு எம்பெருமானோடு சொர்க்க பதவிக்கு ஒரு ஒரு அஷ்யூரன்ஸ் கிடைச்ச உடனே தான் வந்து பிரசாதம் சாப்பிட்றது வழக்கம். ஆனா குழந்தைகளுக்கெல்லாம் இந்த பட்னி கிடக்கிறதுங்கிறது தெரியாது. அன்னைக்கு ஏதோ சாப்பிடுவா, ரொம்ப ஹெவியா சாப்பிட மாட்டா, ஒரு பலகாரமா பண்ணி குழந்தைகளுக்கும் அதைத்தான் கொடுப்பாங்க. அந்த முதல் நாள் ராத்திரி தூங்கிடக்கூடாது, அடுத்த நாள் காலையில சீக்கிரம் எழுந்து கோயிலுக்கு போகணுங்கிறதுனால நாங்கள்லாம் என்ன செய்வோங்கிறத சொல்றேன். அந்த காலத்துல பரமபத சோபான படம் எல்லா வீட்லயும் இருக்கும். இது ஆரம்ப காலத்துல ஒரு பதிமூன்றாம் நூற்றாண்டுல ஒரு கவிஞரால இது உருவாக்கப்பட்டதுங்கிறாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். அது என்னன்னா நல்லது கெட்டது அப்படிங்கிறத யார் சொல்றது? பௌராணிகர்கள் அந்த காலத்துல கிராமங்கள்ல உட்கார்ந்து இது தர்மம், இது அதர்மம், கடவுளுடைய உண்டியில இருக்கிற காசை நீ திருடினாக்கா உன் கு உன்னுடைய குடும்பத்துல கண்ணு தெரியாம போகுமடா அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, எவனாவது கோவில் பணத்தை எடுக்கணும்னு நினைச்சானா, இல்ல இல்ல அன்னைக்கு அந்த பௌராணிகர் சொன்னார் கண்ணு தெரியாம போகும் அப்படின்னுட்டு அந்த ஒரு பயம் வரும். தர்மம் எது அதர்மம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பரமபத சோபான படம். அதுல என்னெல்லாம் இருக்கும் தெரியுமா? நீ சத்தியமே பேசினால் சத்தியலோகத்திற்கு போவாய், நல்லது செய்தால் மேலே மேலே ஏணியில் ஏறுவாய். ஆனால் பொறாமப்பட்டேனாக்கா ஒரு குட்டி பாம்பு இருக்கும், அதுலேயும் சறுக்கி எதுல வந்து முடியும்? நாயில வந்து முடியும். நீ நாயா பொறப்ப. மீண்டும் மீண்டும் பிறந்து நல்ல காரியங்களை மட்டுமே செய்து இந்த ஏணிப்படிகளில் ஏறுவதுதான் கடைசியில் உனக்கு முக்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத எவ்வளவு எளிதா விளையாட்டா சொல்லி கொடுத்தாச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல அந்த மாதிரி டயத்துல ஒரு வெள்ளைக்காரன் வந்து பார்த்தானா, ஆஹா, this game seems to be very interesting, but we don't want all these designs அப்படின்னா என்ன பண்ணான், ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ்னு ஆரம்பிச்சான். இது லண்டன்ல பெருசா அதை பத்தி பேசி அமெரிக்கால விற்பனையே பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆக மொத்தம் உலகம் பூரா இப்ப ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் அப்படின்னாக்க ஏணிகளும் பாம்புகளும். நம்ம நாட்டுல பரம பத சோபான பட்டமு, அது என்னங்க பட்டமு அப்படின்னாக்கா, நாயக்கர் காலத்துல இதை என்ன பண்ணாங்க, அவங்க வந்து கண்டிப்பா கண் முழிக்கணும், எல்லாரும் கண் முழிக்கணுங்கிறதுக்காக துணியில கலம்காரி அப்படிங்கிறது மையினால் எழுதப்படுவது. துணியில் அழியாத ஒரு கருப்பு இங்கு ஒன்று இருக்கும், அதை வச்சு கலர்லாம் பண்ணி முக்கால்வாசி பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கும் அந்த காலத்துல. இப்பதான் கலர் கலரா போடுறாங்க.
அந்த கருப்பு வெள்ளையில பாம்பும், தட்சகன்னு ஒரு பாம்பு இருக்கும், துரியோதனன்னு ஒரு பாம்பு இருக்கும். அதெல்லாம் இப்ப அதை வச்சு ஆடுறதுக்கு ஒரு முறை இருக்கு. சரி, இதை முதல்ல இதை பத்தி சொல்லிடுறேன். இதோட தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, மேல பரமபத சோபான பட்டமும், பரமபதம்ங்கிறது வைகுண்டம், சோபான படிகள், பட்டமும் ஒரு சித்திரத்தில் வரையப்பட்ட வழிகள். இதை தான் புரிஞ்சுக்கணும். இதுல ஒரு புல்லு இருக்கும் முதல்ல, அப்புறம் ஒரு சின்ன ஒரு பூச்சி இருக்கும், ஒரு வண்டு இருக்கும், தேனி இருக்கும். அதாவது மனிதன் எப்படி பிறக்கிறான், முதல்ல புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகின்னு சொல்றோமே, இப்படி ஒன்னொன்னா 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 வந்து மனித பிறவி வரும் பொழுது சத்தியத்தை கடைபிடித்து தர்மத்தை கடைபிடித்தால் மேலே செல்லலாம். சரி, அங்க போய் நல்லது பண்ணினா இன்னொரு ஏணியில போலாம். பக்கத்துல இதுல தப்பெல்லாம் பண்ணினாக்கா திருப்பி ஒயின்னு பாம்புல வர வேண்டியதுதான் அப்படிங்கிறத குழந்தையா இருக்கும்பொழுது சொல்லுவாங்க. பத்தியா பொய் சொன்னதுனால அந்த பாம்புல அப்படியே வழுக்கிடுறது, நான் பொய்யே சொல்லலைன்னா இது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அப்படின்னு பெரியவங்க ஒருத்தங்க இருப்பாங்க. இதுக்கு வந்து மேல பாத்தீங்கன்னாக்கா நடுவுல வைகுண்டநாதர். இப்போ எம்பெருமான் நடந்து இருக்கிறான், கிடந்து இருக்கிறான், நின்று இருக்கிறான், அமர்ந்து இருக்கிறான். இந்த நால் வகையான கோலங்கள்லயும் நம்ம எம்பெருமானை பார்க்கிறோம். வைகுண்டநாதன் ஸ்ரீதேவி பூதேவியோட அமர்ந்த திருக்கோலத்தில் அருளுகின்றார். அதுதான் பரமபதம். அந்த பரமபதத்துல அவரோட பக்கத்துல நித்திய சூரிகள் இருப்பா, கருடாழ்வார் இருப்பார். அத அவ அத்தனை பேரும் அவருடைய துவாரபாலகாலேந்து அத்தனை பேரும் இருப்பா. அவர்களுக்கு வந்து கர்ம பலனே கிடையாது, ஏன்னா நித்திய சூரிகள். அதுல ஆஞ்சநேயர் படம் கூட இருக்கும். அந்த மாதிரி படங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்க்கிற பொழுது நீ பாரு நூறாவது நம்பர் வந்தேன்னா அங்க சொர்க்கம்னு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் போகணும் முப்பத்தி ரெண்டு படி ஏறி தான் மேல போய் தாயம் தாயமா போடணும். அது என்னது தாயம் தாயமா அப்படின்னு கேட்டாக்கா அந்த விளையாட்டுல சொல்லி தருவாங்க. இந்த குழந்தைகள் எல்லாருக்கும் அந்த பலகாரம் என்னவோ அதை சாப்பிட்டுட்டு ஒரு மோரோ அல்லது பானகமோ கொஞ்சம் தெம்பா இருக்கணும். ஏன்னா ராத்திரி பூரா கண்ணு முழிக்கணும் இல்லை. எல்லா குழந்தைகளையும் உட்கார வச்சு ஆள் ஆளுக்கு ஒரு நீங்கள் நீ என்ன எடுத்துக்கிற அப்படிம்பாங்க. நான் இந்த சோழி அப்படிம்பேன். அப்புறம் எனக்கு இந்த பெரிய சோழி சோழி இதெல்லாம் கையில் எடுக்கும் போதே என்ன சந்தோஷம். எனக்கு குட்டி சோழி, இது சூடுகாய், இதை வச்சு நல்லா தரையில தேய்ச்சி இப்படி கையில வச்சா ஆ சூடும், அது அப்படியே கொப்பளிச்சுடும். ஸோ சூடுகாய் ஒருத்தருக்கு, இது இந்த கல்லாங்காய் ஆடுற கல், இப்படி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று. ரொம்ப ஒன்றுமில்ல, புளியங்கொட்டை எடுத்துன்னு வருவாங்க கிச்சனில் போய் புளியிலேருந்து எடுத்து நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, புளியில கொட்டை இருக்குமா இருந்ததே அந்த காலத்துல. அதுக்கப்புறமா வீட்டுல பெரியவங்க தான் உட்காந்து இதை விளையாடுறதுக்கு சொல்லி தருவாங்க. இத இந்த இது பேர் தாயக்கட்டைன்னு பேர். இதோட சத்தம் என்ன அழகு இல்லை, ஏன்னா இது வெங்கலம். இந்த வெங்கலத்துல போட்டு இதை போடுறதுக்கு முன்னால கண்ணில் ஒத்திப்பாங்க. ஏன்னா நமக்கு இது ஒரு மார்க்கதரிசி, வழிகாட்டி. அதனால இதை இப்படி உருட்டி இதை முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு துவையிறது அப்படிம்பாங்க, துவங்கிறத துவையிறது அப்படிம்பாங்க. தாயம் போட்டாதான் துவையணும் அப்படின்னாக்கா மற்றவங்கெல்லாம் பாதி படி ஏறி போனதுக்கு அப்புறம் கூட நம்ம இங்கே உருட்டின்னு இருப்போம். ரெண்டு நாலு அதெல்லாம் விழுந்தாக்க வர முடியாது. எல்லாரும் தாயம் போடணும். தாயம் போடுறதுன்னா என்ன? இருங்க போட்டு காட்டுறேன். நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாட்டா போங்க. விழுந்தது தாயம். ஸோ நான் முதல் படியில என்னுடைய சோழியை வச்சுடுவேன். நம்ம எத்தனை போடுறோமோ அஞ்சு பன்னெண்டு ஆறுக்கெல்லாம் மராட்டம் உண்டு. தாயம் போட்டு அப்படியே பாம்புலேருந்து இறங்கி வந்தால் இறங்கி வர வேண்டியதான். திருப்பி ஒன்றுலேருந்து அடியை பிடிடா பாரத பட்டான்னு அங்கே இருந்து ஆரம்பிக்க வேண்டியதான். இந்த கேமுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறத இந்த படம் ரொம்ப அழகாக காட்டுறது. இந்த பட்ட சித்திரமாக, அதாவது கலம்காரியாக துணியில எல்லா வீட்லேயும் அப்படியே ரோல் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பிரிண்டிங் வந்த பிறகு எல்லாருக்கும் கோவிலுக்கெல்லாம் போனாக்க, நீ பாசாதி கோயில் போனேன்னாக்கா எனக்கு பரமபத படம் ஒன்றும் எல்லாம் கிழிஞ்சு போயிடுத்து, அதுவும் இந்த தாயக்கட்டையெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ற. ஒருத்தொருத்தருக்கு அதை வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறவங்க காசு வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு தர்மம், அதுக்கு ஒரு புண்ணியம். எப்படியெல்லாம் லிங்க் பாருங்க, தர்மம் அதர்மம் ரெண்டுலேயும் நாம் போகிற பொழுது இது வேண்டாம் இது வேணும், இது வேண்டாம் இது வேணுங்கிறத நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த படங்களின் மூலமாக சின்ன வயசுலயே குழந்தைகளுக்கு மனசுல பதியறாப்புல சொல்லுகின்ற பொழுது, இந்த பையன் தாத்தாவாகும் போது நாங்கள்லாம் ஆடுவோம், இதெல்லாம் கத்துப்போம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு தான் இதெல்லாம் வந்து அந்த ஒரு அன்னைக்கு என்ன ஒரு விளையாட்டுன்னா, குழந்தைகளுக்கு எத்தனை நேரம் பஜனை பாடுவா, இல்லை எம்பெருமானை பத்தி பேசுவா. இந்த விளையாட்டு மூலமா விடிய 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 ஆடிட்டு அவசரமா குளிச்சுட்டு நெ நெத்தி கெட்டுண்டு எல்லாரும் கோவிலுக்கு போறது வழக்கம். இந்த பெரிய ஏகாதசி எம்பெருமான நினைக்காத நேரமா இருக்கக்கூடாது. காலம்பரிலேருந்து எம்பெருமானையே நினைச்சு அவருடைய நினைவிலேயே இருந்து அடுத்த நாள் காலையில சொர்க்கவாசல் தாண்டறத போல ஒரு ஆனந்தம் இருக்கே, வேற கிடையவே கிடையாது. இதுல நூத்தி முப்பத்தி ரெண்டு கட்டங்கள் இருக்குன்னு சொன்னேன். அந்த ஏகாதசி எதுக்காக வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா, வைகுண்ட பதவி கிடைப்பதற்காக கர்மேந்திரியம் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, மனம் ஒன்று, ஆக அஞ்சு அஞ்சு பத்து ஒன்று பதினொன்று. இந்த ஏகாதசி அப்படின்னு ஞாபகம் இருந்தாதான் இத்தனையும் கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் மனம் அத்தனையும் எம்பெருமான் மீது மட்டுமே லயித்து இருந்தால் மோட்ச பதவி நிச்சயம்ங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த ஏகாதசி அப்படிங்கிறத வச்சிருக்கா பெரியவா எல்லாரும். சரி, இன்னைக்கு என்ன பிரசாத தரிசனம்? ஆஹா, ஏலக்காய் மணக்கிறது, ஜாதிக்காய் வறுத்து நெய்யில போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். என்னது? சக்கரை பொங்கல்.